டைப், அவ்வளோதான். எந்த டைப் உங்களுக்கு பிடிக்குமோ செஞ்சிட்டோம். செஞ்ச பிறகு மனதில் கொஞ்சம் கூட ஒரு சந்தேகம் இருக்கக்கூடாது. எதுக்கும் அந்த கடவுளையும் போய் பார்த்துடலாமா, எதுக்கும் அங்கேயும் போயிடலாமா அப்படின்னா தாராளம் போகலாம். அங்கே விளையாட்டாக செய்யணும், அதை இதை சீரியஸாக செய்யணும், அதை விளையாட்டாக செய்யணும். போகிறதுல தவறு கிடையாது. ஒன்றும் ஒரு வெளியில் போனால் ஒரு திருப்தி தான். சாயங்காலம் ஆறுது, போர் அடிக்குது, காலம்புற தவம்லாம் பண்ணியாச்சு, நல்லா தூங்கியாச்சு, எழுந்தாச்சு, நமக்கு பொழுது போகல அப்படின்னா பக்கத்தில் ஒரு கோயில் இருந்தால் போய் உட்காந்துங்க. கோயிலில் கூட்டம் இல்லாத இடத்துல உட்காந்து அப்படியே சும்மா கொஞ்சம் ஆகினி துரியம் பண்ணுங்க. இது தெய்வ வழிபாடுங்கிறத நீங்கள் ஏற்றுக்கணும், உங்கள் மனசை ஏற்றுக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லணும். நீங்கள் என்ன சொல்லணும்? நானும் தெய்வத்தை தான் இப்போ வழிபடுறேன். அதுக்கு நாம் புரிஞ்சுக்கணும். நமக்கே புரியாத போது எப்படி தைரியமாக சொல்ல முடியும்? அப்போ வேதாத்திரி மகரிஷி நமது குரு மிக மிக அற்புதமாக இந்த தெய்வ வழிபாட்டை மந்திரம், எந்திரம், தந்திரம் மூணும் பக்தி மார்க்கம் இதை அப்படியே கழிச்சிட்டார், எடுத்துட்டார். மந்திரம், எந்திரம், தந்திரம் இல்லாமல் காந்த தத்துவத்தின் மூலமாக நமக்கு கொடுத்து விட்டார். இதையெல்லாம் கொஞ்சம் சிந்தனை செய்யறவங்க தான் இதை ஏற்றுக்க முடியும். உள்ளூர ஒரு பயம் இருந்ததுன்னு வச்சுங்க பக்தி மார்க்கத்தில், அவங்களால இங்கே நினைக்க முடியாது. ஏதோ சொல்றாரு எல்லாம் சரியாக தான் இருக்கும் போல இருக்கு, இருந்தாலும் அப்படின்ட்டா போச்சு எல்லாம். இதுதான் உண்மையான வழிபாடு, இதுதான் எளிதான வழிபாடு. இதை மீறி வருவதை நான் ஏற்றுக்கொள்வதை தவிர எனக்கு வேறு வழி கிடையாது. எந்த ஏஜில் வந்திருக்கோம், நம்ம அப்பா அம்மாவோட கருமைய பதிவுகள் என்னென்ன இருந்தது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அது எல்லாம் ஒவ்வொன்றா காலியாயிடும் இதில் இருக்கும்போது. ஆனால் பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது வாழ்நாள் முழுவதும் கோயிலுக்கு போக வேண்டியதுதான், ஆறுதல் கிடைக்கும். ஆனால் நோயிலிருந்து விடுபட முடியாது. உடலுக்கு ஆற்றல் வராது, மனதுக்கு ஆற்றல் வராது. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, எங்க போனாலும் எந்த சாமி படம் கிடைச்சாலும் ஐயோ இதை விட்டுறக்கூடாது, இதையும் வாங்கு பூஜை ரொம்ப. யாராவது அது சொல்றாங்க, உள்ள பயம்.
அதனால் சிந்திக்கும் திறன் உள்ளவர்கள், விஞ்ஞானமாக சிந்திப்பவர்கள், தைரியசாலிகள் ஓரளவுக்கு இருந்தால்தான் இதில் வந்து நிலைக்க முடியும். இதில் நிலைச்ச பிறகும் நாம் ஒரு தவம் செய்து விட்டால் உண்மையான வழிபாடை செய்து விட்டோம் என்று நாம் உணர வேண்டும். அதற்கு பக்தி மார்க்க தெய்வம், ஞான மார்க்க தெய்வம். ஞான மார்க்க தெய்வத்தை மகரிஷி என்ன சொல்றாரு? என்ன பேர் சொல்றாரு?
இறைநிலை.
இல்ல, யாரு சொன்னாங்க? சுத்த வெளி. Very good. இந்த சுத்த வெளி சும்மா வச்சுங்க.
வாழ்க வளமுடன்.
சிந்திக்கணும். சொன்னதை நான் அப்படியே கேட்டு கேட்டு இருப்பேன் சார் அப்படின்னா நீ இருக்க வேண்டியதான், அப்படியே இருக்க வேண்டியதான். நாமளே சிந்திக்கணும். ஆறாவது அறிவு எதுக்கு வந்திருக்கு? சிந்திப்போம். கொஞ்சம்தான், கொஞ்ச நாள் சிந்திச்சு இதை பிடிச்சிட்டோன்னா போகிறோம். அப்புறம் இதை அசைக்கவே முடியாது வாழ்நாள் முழுவதும். நிறைய பேர் எங்கே இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் ஃப்யூச்சர் முழுக்களும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ பக்தி மார்க்கத்தில் பல மதங்கள், பல கடவுள்கள், அதெல்லாம் நம்ம எண்ணின்லாம் இருக்கக்கூடாது. விட்டுருங்க. நிறையா ஆயிரக்கணக்கில் அப்படி வச்சுருவோம். நீங்கள் வழிபாட்டு முறைகள் லட்சக்கணக்கில் இருக்குது. வழிபாட்டு முறைகள் இருக்கு, மந்திரங்கள் ஏகப்பட்டது இருக்குது, ஸ்லோகங்கள் ஏகப்பட்டது இருக்குது, வழிபாட்டு முறைகள் ஏகப்பட்டது இருக்குது. இந்த பக்கம் ஞான மார்க்கத்தில் மகரிஷி சொல்கிறாரு, பிளாக் ஹோல், சுத்தவெளி, கும்மிருட்டு, அதுதான் தெய்வம் என்று சொல்றாங்க. இது ஒரு வித்தியாசம். நமக்கு கடவுள் வேண்டுமா, கடவுள் சக்தி வேண்டுமா?
கடவுள் சக்தி தான்.
கரண்ட் வேணுமா, லைட் வேணுமா?
கரண்ட் தான் வேணும்.
இதுக்கு கரண்ட் அங்கேருந்து வருது, ஆனால் நேரடியாக உபயோகம் என்ன?
லைட்.
அதனால நமக்கு கடவுளை விட கடவுள் சக்தி தான் வேண்டும். அந்த பாயிண்ட்ல நம்ம கிளியராக இருக்கணும். ஆனால் உடல் ஆற்றல், மன ஆற்றல்னு சொல்றோம். இது கடவுளை வேண்டும் என்று சொல்றவங்க யாரு? சித்தர்கள். அந்த விட்டுடுவோம், அது 1 to 3 frequency, அதை அப்படியே மறந்துடுவோம் நம்ம. இப்போ கடவுள் சக்திங்கிறது எந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்குன்னா 4 7, 4 to 7 ஃப்ரீக்குவன்சியில் தான் அதை மைண்டை டியூன் பண்ணும்போது அப்படியே இழுத்துருவாங்க, அப்படியே இழுத்துரும். அப்போ கடவுள் சக்தி தேவை. பக்தி மார்க்கத்தில் ரெண்டையும் ஒன்றாக்கிட்டான். கடவுளையும் காமிச்சிட்டா, கடவுள் சக்தியும் அங்கே தான் இருக்குன்ட்டான்.
அங்கே வழிபாட்டு முறை மந்திரம், எந்திரம், தந்திரம், அதில் பயன் மிக குறைவு. தொடர்ந்து 30 வருஷம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மிக ஃபேமஸான, அப்படி அது கூட வேண்டாம், நம்ம திருப்பதி எல்லாரும் கொண்டாடுற கடவுள், ரொம்ப பவர்ஃபுல் கடவுள். அப்போ திருப்பதியிலையும் திருப்பதியை சுற்றியுள்ள வச்சுங்களேன் ஒரு 10 கிலோமீட்டருக்கு எல்லாம் ஹெல்த்தியாக தானே இருக்கணும். Simple logic. அங்கே ஆஸ்பத்திரியாக இருக்கக்கூடாது. கடவுள் சக்தி போனோடனே ஈஸியாக கிடைச்சதுன்னா. அப்போ சிந்தித்து பார்க்கும் பொழுது அந்த காலத்தில் விஞ்ஞானம் வளரவில்லை, போக்குவரத்து இந்த அளவுக்கு இல்லை, கம்யூனிகேஷன் கிடையாது. அப்ப மக்கள் அனைவரும் சிந்திக்காமலேயே தொடர்ந்து ஒரு செயலை செய்வதன் மூலம் அவர்களுக்கு ஆற்றல் வரட்டும் என்று ஏற்படுத்தியதான் திருக்கோயில். பக்கத்து ஊருக்கு கூட போக முடியாது, அவங்களுக்கு ஒரே இது குடும்பம், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற இந்த திருக்கோயில். அங்கே போயிட்டு அப்படியே எந்த அளவுக்கு இன்வால்வ்டாக செய்ய முடியும். பயபக்திம்பாங்க, கமர்ஷியலே கிடையாது, அவசரமே கிடையாது. நிதானமாக இருந்து அதை வணங்கும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து ஆற்றல் கிடைக்கும். ஒரு கல்லை கடவுள்னு நான் நம்பி தொடர்ந்து ஈடுபட்டு வணங்கினால், ஏன்னா அதுவும் இந்த பூமியில ஒரு பார்ட்டு தான், அதிலிருந்து ஒரு சக்தி வரும். அப்படி ஏற்படுத்தியதுதான் அந்த திருக்கோயில்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கும் நிலைமையை நம்ம சொல்ல தேவையே இல்லை. வெறும் சக்கையாக இருக்கிறது. எங்கும் வியாபாரம், எதிலும் வியாபாரம். கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற உணவகங்கள்ல சாப்பிடவே முடியல, எல்லாம் காஸ்ட்லி, எல்லாம் இது. இப்படி பழக்கத்தின் வழியாக சிந்திக்காமல் அதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு இவ்வளவு வருடமாக பக்தி மார்க்கம் இருந்தபோது கூட ஒரு மனிதனுக்கு உடல் ஆற்றலை, மன ஆற்றலை அந்த கடவுள்களால் கொடுக்க முடியவில்லை போதிய அளவு. அது எப்படி இதை சொல்கிறோம் அப்படின்னாக்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் மனிதனுக்கு மட்டும், எவ்வளவு மருந்துகள், எவ்வளவு மருத்துவர்கள், எவ்வளவு விதவிதமான பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள். அப்போ இதெல்லாம் பக்தி மார்க்கத்தில் தீர்ந்திருக்கணும். என்னைக்கோ தீர்ந்திருக்கணுமே, என்னைக்கோ தீர்ந்திருக்கணுமே.
அதனால நாம் நேரத்தையும் பொருளையும் விரயம் செய்து கொண்டு ஏதோ கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் பால் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் மிகுந்த பயன் கிடையாது. பொதுவாக மனிதர்களுக்கு ஒரு சுபாவம் உண்டு. தான் எந்த முயற்சியும் செய்யாமலேயே தனக்கு பலன் வந்தால் ரொம்ப சந்தோஷம். தான் எந்த முயற்சியும் செய்யணும், சிந்திக்கக்கூடாது, உடலாலையும் எதுவும் செய்யக்கூடாது, அப்படியே இருப்பேன். எனக்கு ஒரு ஆசீர்வாதம், எனக்கு ஒரு விபூதி, எனக்கு ஒரு குங்குமம், எனக்கு ஒரு பிரசாதம், அப்பாடா சரி மறுபடியும் அதேபடியே செய். பக்தி மார்க்கத்தில் ஐந்தில் அளவு முறை இல்லை. அதை யாராவது சொல்றாங்களா? ஐந்தில் அளவு முறை காருங்க. உங்கள் உடலுக்குள் கடவுள் சக்தி இருக்கிறது அப்படின்னு பக்தி மார்க்கத்துல சொல்றாங்களா? சொல்றது கிடையாது. நாம் வேறு, கடவுள் வேறு. கடவுளில் வேண்டிக்கோ, எல்லாம் கிடைச்சிடும். நீ எப்படி வேணா இரு. அலோபதி டாக்டர் அப்படி தானே சொல்றாங்க. போனாக்க நம்மளை ஏதாவது விசாரிக்கிறானா, ஏதாவது பண்றானா? கை வலி, மூட்டு வலி, இந்த உடனே எழுதி சாப்பிடு, ஒரு மாதம் சாப்பிடு. ஏன் இப்படி வந்தது, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, அதை திருத்திங்க, எதுவுமே சொல்றது கிடையாது. ஏன்னா இவனுக்கு முட்டு வலி சரியாக போகலைன்னா அடுத்தது ஆப்ரேஷன் பண்ணால் இன்னும் நல்லது.
வருமானம் வருமானம் வருமானம்.
வருவான் வருமானம். சரி போயிட்டு தான் வந்துட்டோம் அப்படின்னு நம்ம செல்ஃபோன் வேறு இருக்கே, கரெக்டாக ஒரு 10 நாளில் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன சார் சரியாக போச்சா, இல்லை இன்னும் கொஞ்சம் இருக்குது, மறுபடியும் வாங்கலாம் ஒரு செக்கப்புக்கு, பிடிச்சி இழுத்து போட்டு. கடவுள் வியாபாரமாகிவிட்டது, கல்வி வியாபாரமாகிவிட்டது, மருத்துவம் வியாபாரமாகிவிட்டது. அதனால் நாமெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே அப்படி ஆனதுனால சமுதாயமும் அப்படி இருக்கு. அதனால அதை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அந்த சமுதாயத்தில் தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும். இங்க ஞான மார்க்கத்தை எடுத்துங்க. இப்போ நீங்க அம்மா 15 நிமிஷம் தவம் பண்ணாங்க, ஒரு தடவை கடவுளை பார்த்துட்டு வந்துட்டோம், ஏதாவது செலவு பண்ணோமா? காசு டிக்கெட் ரிசர்வ் பண்ணி ட்ரெயினில் வந்தோமா? அதுதான் காந்த தத்துவத்தின் பெருமை.
அப்ப நம் மனம் தைரியமாக உண்மையான கடவுள் எது என்று கண்டுபிடிக்கணும், குழம்பக்கூடாது. எப்படி கண்டுபிடிக்கிறது? உண்மையாக எங்கிருந்து எனக்கு சக்தி கிடைக்கிறதோ அது உண்மையான கடவுள், அவ்வளவுதானே. அப்ப நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம். அப்படியே கண்ணை மூடிண்டு சிந்திக்கிறோம். மகரிஷி தான் நமக்கு எல்லா கைடன்ஸ். 1500 கவி கொடுத்துருக்காரு. சக்தி எங்கேருந்து வருது? மனிதனுக்கு சக்தி எங்கேருந்து வருகிறது? இந்த ஒரு கேள்வி நம்ம ஆழமாக கேட்டுக்கணும். எதுலேருந்து வருது? உணவிலிருந்து வருகிறது, நீரிலிருந்து வருகிறது,
நீர்ல பூமி
காற்றிலிருந்து வருதா?
காற்றுல
யாருக்கு வரும்? காலம்பரிலேருந்து எழுந்து காற்றை பற்றியே நினைக்காத, எந்த மூச்சு பயிற்சியும் செய்யாத இருந்தால் வண்டி மினிமத்தில் ஓடும். கடவுளாக பார்த்து கொடுக்கறது தான் அது. நாம் என்ன பண்ணணும்? உணவு ஒரு ஆகாரம், நீர் ஒரு ஆகாரம், உடலுக்கு சக்தியை கொடுப்பது. காற்றும் ஒரு ஆகாரம் அப்படின்னு நினைக்கணும் என் மனசு. வெறும் மூச்சு பயிற்சி கிடையாது. இந்த காற்று ஆகாரம் உள்ள போயிட்டு செல்களுக்கு எனர்ஜியை கொடுக்குது. அதனால ஸ்ட்ராங்கா மூச்சு பயிற்சி செய்யணும். நைட்டு படுக்கும்போது எல்லா ஆகாரமும் எடுத்துட்டேனா அப்படின்னு கேட்கணும். நம்மளே நம்ம கேட்டுக்கணும். எப்பெல்லாம் வந்து கொஞ்சம் வயிறு ஃப்ரீயாக இருக்கியோ மூச்சை இழுத்து விட வேண்டியது தானே. ஃப்ரீ தானம்மா, இங்கே எல்லாமே ஃப்ரீ தானம்மா உங்களுக்கு. ஐசியூ போய் பாருங்க,
ஆக்சிஜனை வச்சு அழுத்தி
அந்த மூச்சை இழுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாதனால வெளியில ப்ரெஷர் கொடுத்து அதை அழுத்தி உள் உறுப்புகள் இயங்காத போது கூட அந்த ஆக்சிஜன் உள்ள போகிறோம். ஆனால் டெய்லி ஐசியூவில் இருக்கிற மாதிரி நினச்சிப்போம். நல்ல மூச்சு தைரியமாக இழுத்து விடுங்களேன், ஃப்ரீ தானே உங்களுக்கு. நம்ம தீர்மானம் பண்ணிட்டோம், எனர்ஜி வேணும் எனக்கு, என் கடமையை நல்லா செய்யணும். ஏன்னா மனவளக்கலைக்கு வந்தாக்க நீங்கள் நல்ல எனர்ஜியாக இருந்தால், உங்களுக்கு தெளிவான திங்கிங் இருந்தால் மற்றவங்கெல்லாம் இங்கே வருவாங்க. நல்லது நடக்குது, ஆனால் எனக்கு சரியாக புரிஞ்சுக்க தெரில, என்னன்னு சொல்ல தெரில, இப்படிலாம் இருந்தால் அவங்க கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அதனால் காற்றை ஒரு ஆகாரம், எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, உங்களுக்குள்ளே செஞ்சுங்க நீங்கள், அவ்வளோதானே.
ரெண்டு லங்ஸு, பிரெயின். நல்லா நினச்சிங்க, நல்லா எடுத்து விட்டுருங்க. எப்பெல்லாம் வருதோ ஜாலியாக, இதுக்கெல்லாம் ஒன்றும் லிமிட் கிடையாது. அதுக்குன்னு ரொம்ப ஓவராக பண்ண 100 தடவைலாம் பண்ண வேண்டாம். ஒரு 15 தடவை, 20 தடவை, 25 தடவை. காற்று ஆகாரம். அதுக்கு அடுத்தது வேற என்ன ஆகாரம் பாக்கி இருக்கு?
நீர்.
கோள்கள்.
கோள்கள் இருந்து வரக்கூடிய சூரியன்,
பஞ்சபூதங்கள்ல
பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதம்,
நிலம்,
நிலம்,
சூரியன், சூரியன்,
உணவு, நீர்,
காற்று,
வெப்பம். அதை எப்படி வாங்குறது? கேஸ் ஸ்டவ்ட்ட கை காமிக்கிறதா?
சூரியன்,
நம்ம உடம்போட ஹீட்டை
சூரிய ஒளி படம்.
உடலை நன்றாக இயக்க வேண்டும்.
இயக்கனால
பிளட்டு சர்க்குலேட் ஆக ஆக ஹீட் ஜென்ரேட் ஆகும். உடலை இயக்கணும். பஸ் ஸ்டாப் மாறி இறங்கிட்டோம், அங்கே போவோம் சார் 1 கிலோமீட்டர் அப்படின்னா ஒரு ஆட்டோ பிடிக்கலாமா? வாய்ப்பு, ஒரு நடக்க ஒரு வாய்ப்பு, ஹீட் எனர்ஜி டாக்குன்னு நடந்துடும். உங்களுக்கெல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா கிச்சன் ஃபுல்லாக தான். காலம்பரை கோலம் போடுறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டக்கு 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 டக்குன்னு. ஜென்ஸுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. நாங்களாம் வாலண்டியரி ஏதாவது பண்ணாதான் உண்டு. ஏன்னா காஃபி இங்கே வந்துடுது, ஃபுட்டு இங்கே வந்துடுது, டிவி இருக்குது, ரிமோட் இருக்குது, அப்புறம் வெஹிக்கிள் இருக்குது, ஆஃபீஸில் லிஃப்ட் இருக்குது, அதெல்லாம் போச்சு. அதெல்லாம் உடல் உழைப்பே இல்லாமல் போகும்போது ஹீட் எனர்ஜி வராது. அதனால் உங்களை படுப்பதற்கு முன் நீங்கள் என்ன கேட்கணும்? வெப்ப ஆற்றல் வந்ததா, வரலையா, பண்ணலையா, பரவாயில்ல, ஒரு வாக்கிங் போங்க, ஜாலியாக போங்க, என்ஜாய் பண்ணி போங்க. கொஞ்சம் பிரிஸ்க் வாக்கிங்காக இருக்கணும். ரொம்ப பேசிகிட்டே மெதுவாக அது ஒன்று கொஞ்சம் ஹீட்டு எனர்ஜி பிளட்டு சர்க்குலேட் ஆகி அதன் மூலமாக வரும். அது ரொம்ப வருத்தமாக இருக்கக்கூடாது. ஜிம்மு போகிறேன், அதை போகிறேன், இதை போகிறேன்றாங்களே, அது ஓவராக ஹீட் ஆகிடும். அப்போ அதுவும் உள் உறுப்புகளுக்கு எடுத்துக்கும். அதனால் ஒரு வாக்கிங் போகலாம். நம்ம எக்ஸசைஸ் விட்டு விட்டால் செய்யுங்க. எப்போ ஞாபகம் வருதோ, எப்போ டைம் இருக்கோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. அப்படி வெப்ப ஆகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் என்ன பாக்கி இருக்கு?
கோள்கள் இருந்து பூமி
பஞ்சபூதங்கள்ல விண்.
ஆகாயம். ஆகாயம், விண்,
இதோட இது எப்படி எடுத்துக்கிறது? எப்படி எடுத்துக்கிறது?
தவம் பண்ணி
தவம்.
தவம் பண்ணி விண்ண
தவத்தின் மூலமாக விண் ஆற்றலை நாம் எடுத்துக்கொள்கிறோம்.
தவத்தின் மூலமாக
இதில் பாருங்க, சூப்பர் பாருங்க. இதில் இந்த பேம்ப்ளெட்டில் தான் கொடுத்துருக்கேன். போகும்போது எல்லாரும் ஒவ்வொன்று எடுத்துக்கணும். இந்த ஆகாரத்தை பற்றி தான். 40 வயது வரையிலும் கெட்டி பொருளின் ஆகாரம் போதிய அளவு இருக்கணும், அதிகமாக இருக்கணும். ஏன்னா உடம்புல எனர்ஜி நிறையா வேணும், உழைக்கணும், கடமைகள் நிறையா இருக்கும், டைஜஷன் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். அதனால் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க பிடிச்ச உணவு. அந்த உணவெல்லாம் எப்படி இருக்கணும்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உணவு நல்லது, ஆனால் வச்சாலே எனக்கு பிடிக்கல, அது வேலை செய்யுமா? செய்யவே செய்யாது. உணவு ரொம்ப பிடிக்கும், ஆனால் செம ஆபத்து. அதுவும் பாருங்க எவ்வளோ சிந்திக்க வேண்டியிருக்கு பாருங்க. நல்லா சிந்திச்சுட்டா நமக்கு இந்த உடம்பு பற்றி கவலையே கிடையாது. 80 வயசு வரைக்கும் நம்ம எதுவுமே பேசக்கூடாது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ நாம் செலக்ட் பண்ணிக்கணும். எப்படின்னா, ஒரு உணவு என் மனதுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும், உடம்புக்கும் நல்லதாக இருக்கும். இது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணலாம். கொஞ்சம் சிந்திச்சு செலக்ட் பண்ணோம்னா நம்ம உணவு வகைகளை கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். அதனால் 40 வயது வரைக்கும் கொலப்பட்டினி இருக்கக்கூடாது, நன்றாக சாப்பிட வேண்டும். உடம்புல அப்போ தான் எனர்ஜி இருக்கும். அப்போ கெட்டி பொருளின் அளவு இதில் போட்டிருப்பேன், கிட்டத்தட்ட ஒரு 35% இருக்கணும் 40 வயசு வரைக்கும். அதற்கு பிறகு 40 வயது வரையும் கெட்டி பொருள் 35%, நீர் பொருள் 20%, பழ ஜூஸு, வாட்டர் எப்பெல்லாம். இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு ஃபார்முலான்னா, எந்த சயின்ஸையும் நம்பாதீங்க. இதெல்லாம் இவ்வளோ கலோரி, இவ்வளோ இது, அப்பளம் சாப்பிடக்கூடாது, பஜ்ஜி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க, அவ்வளோ சாப்பிடுங்க, வெளுத்து வாங்குங்க. என்ன கடைசியில் கூட, கடைசியில் டெத்து பெட்டில் இருக்கிறவங்க கூட சில பேர் என்ன கேட்குறாங்க, எனக்கு கொஞ்சம் இந்த பாயசம் வச்சு கூட. ஏக்கம் உள் மனசுல இருக்கு, சாப்பிடணும், சாப்பிட ஒன்று பயம் அல்லது இல்லை, கொடுக்க வீட்டில் வசதி இல்லை, வீட்டில் வசதி வாய்ப்பு இல்லை.
உள் மனசுல இருக்கு. ஆள்
குறிப்பாக பெண்களுக்கு அங்கேருந்து இந்த பக்கம் வந்த பிறகு இந்த ஆசைகளெல்லாம் அப்படியே உள்ள அமுக்குறாங்களா, அது அப்புறம் அப்படியே வெளியில் வரும்.
அடியில.
அதனால அப்பைக்கப்ப சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் காலி பண்ணு. பெண்டிங் ஆசைகளே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேன், என்னப்பா உங்க மனசுல என்ன ஆசை இருக்கு அப்படின்னா எல்லாத்தையும் நிறைய.